இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Renocon A A C Blocks.
It saves thirty percent in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
பாஜக நானூறு இடங்கள் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரம் பண்ணாங்களே, அது டோட்டல் ஹம்பக், டோட்டல் ஃப்ராட். ஏன்னா அவர்களுக்கு உண்மையிலே என்னன்னு தெரியும், இந்திய அளவில் இந்தியா கூட்டணி என்ற ஒரு கூட்டணி ஃபார்ம் ஆகுதோ இல்லையோ, பாஜக சரிவு ஏற்பட போகிறது. இந்த பிரிஜ்வல் ரேவண்ணா குறித்து ஆல் இண்டியா மீடியா ஏன் டிராவல் பண்ணல, டிபேட் வைக்கல?
ஏன்னா பாஜக கூட்டணியில் இருக்காங்கங்கிற காரணமா?
அதனால் கர்நாடகாவில் கடந்த முறை பாஜக வெற்றி பெற்ற இடங்களை விட இந்த முறை அநியாயத்துக்கு குறையும். பாகிஸ்தான் பயப்படுது உங்களை பார்த்து, பங்களாதேஷ் பயப்படுது, மாலத்தீவு பயப்படுது, சைனா பயப்படுது, உக்ரைன் பயப்படுது, புட்டின் ஃபோன் பண்ணால் அடுத்த நிமிஷம் ஃபோன் எடுக்கிறார். உலகமே மோடியை கண்டு பயப்படுது. ஆனால் மோடி கண்டா பிரிஜ் பூஷன் பயப்பட மாட்டார். அவரை மாற்றத்துக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை.
ரியாலிட்டி அதெல்லாம் எதுவுமே கிடையாது, பொய் பேசுறாரு அப்படின்னு தான் நம்மளால சொல்ல முடியும். இதையெல்லாம் ஏன் சார் மோடி பேசிக்கிட்டு இருக்காரு?
ராகுல் பிரதமராக பாகிஸ்தான் ஆதரவு.
பாகிஸ்தான் ஆதரவு.
அப்போ என்ன மாதிரி முயற்சி எடுக்கிறார்? நான் கேட்குறேன், பத்து வருஷம் இதெல்லாம் செஞ்சுருக்கேன், அஞ்சு வருஷம் செய்ய போகிறேன், இதை சொல்வதற்கு உங்களுக்கு திராணி இருக்கா? பிரதமர் மோடி எங்கேயாவது இறங்கி ராஜ்நாத் சிங் டிபார்ட்மெண்ட், அமித்ஷா எந்த டிபார்ட்மெண்ட், நிர்மலா சீதாராமன் எந்த டிபார்ட்மெண்ட், பியூஷ் கோயல் எந்த டிபார்ட்மெண்ட், அனுராக் தாக்கூர் எந்த டிபார்ட்மெண்ட், இருபது மந்திரி பெயரை சொல்லி வரிசையோடு பெயர் சொல்லி அவங்க டிபார்ட்மெண்ட் பெயரை சொல்லிட்டாருன்னா நான் பிஜேபியில் சேர்ந்துடுறேங்க.
என்ன சார் அது கூட ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு தெரியாதுங்கிறீங்களா?
சத்தியமாக தெரியாதுங்க. ஒருவேளை இரநூத்தி இருபது சீட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக வராங்க, இரநூத்தி இருபத்தி ரெண்டு பிடிக்கல, ஆட்சி பிடிப்பதற்கு அவங்களுக்கு என்ன வேணா சதிராட்டங்கள் தகுடு திருத்தங்கள் செய்வாங்க. பிரதமர் மோடி பிரதமர் இல்லாமல் ஒரு நூறு நாட்கள் எப்படி இருக்க போகிறார் என்ற காட்சியை இந்திய நாடு பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்.
தமிழின் மிக முக்கியமான நிகழ்வுகளையும் அரசியல் செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு குபேந்திரன் வந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக இரண்டு கட்டமாக தேர்தல் இந்தியாவில் முடிஞ்சிருக்கு. குறிப்பாக நூற்றி தொண்ணூற்றி ஆறு தொகுதிகள் வரைக்கும் தேர்தல் முடிஞ்சிருக்கு. எப்படி சார் பார்க்குறீங்க? முதல் இரண்டு கட்டம் என்பது யாருக்கு சாதகமாக இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க? முதல் இரண்டு கட்டம் நடப்பதற்கு முன்னால் பாஜக தரப்புல இருந்து நானூறு சீட்டு அப்படிங்கிற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ உங்களுடைய பிரச்சாரத்தை பார்க்கும்போது ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அப்படிங்கிற டோன் எடுத்திருக்காங்க. அப்படிங்கிறத வச்சு பார்க்கும்போது இந்த முதல் இரண்டு கட்டத்தில் பாஜகவுக்கு ஒரு பெரிய அடி விழுந்திருக்குங்கிற ஒரு கேள்வி எழுது. உங்களுடைய பார்வை என்னவா சார் இருக்கு?
இந்தியா வந்து கூட்டணி என்று பெயர் வைத்த அந்த நேரம் தொட்டு இந்த நேரம் வரை அந்த கூட்டணி பலமான கூட்டணி என்று நான் கருதவே இல்லை. இந்த நிமிடம் வரை இந்தியா கூட்டணி ஒரு பலமான கூட்டணி அப்படிலாம் நான் கருதவே மாட்டேன். ஏன்னா நான் காரணம் பின்னாடி சொல்கிறேன்.
ஆனால் பாஜக நானூறு இடங்கள் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரம் பண்ணாங்களே, அது டோட்டல் ஹம்பக், டோட்டல் ஃப்ராட். அதை வேணால் நான் சொல்வேன். ஏன்னா அவர்களுக்கு உண்மையிலே என்னன்னு தெரியும், இந்திய அளவில் இந்தியா கூட்டணி என்ற ஒரு கூட்டணி ஃபார்ம் ஆகுதோ இல்லையோ, பாஜக சரிவு ஏற்பட போகிறது.
ம் ம்
முந்நூற்றி மூன்று இடங்களை வெற்றி பெற்ற அந்த கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அந்த இடத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மீண்டும் அடையுமா என்பதுதான் பிரதானமான ஒரு கேள்வியாக இருந்தது.
ஓகே.
கண்டிப்பாக அந்த இடத்தை பாஜக அடைய முடியாது என்பது அவர்களுக்கு ஜனவரி மாதமே நன்றாக தெரியும். அவங்க பல கட்ட சர்வே எடுத்துட்டாங்க. ஆனால் அதையெல்லாம் மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேருவதற்கு முன்பாகவே சார் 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 அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தார்கள்.
நானூறு உறுதி.
நானூறு உறுதி. அது மிகப்பெரிய மோசடியான ஒரு திட்டம். பாஜக எல்லாமே திட்டத்தோடு தான் செயல்படும்.
ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து முந்நூற்றி நாற்பத்தைந்து இடங்கள் அவர்கள் கட்சி, சொந்த கட்சியும் கூட்டணியோடு நானூறு இடங்கள் வெற்றி பெறுவோம் என்று ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தார்கள். முந்நூற்றி நாற்பத்தஞ்சு அப்படியே நீங்கள் மெல்ல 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 கிரிக்கெட் புக்கிஸ் பெட்டிங் குறைஞ்சி வந்து இரநூத்தி தொண்ணூறுக்கு வந்துருச்சு போன சனிக்கிழமை. இதையெல்லாம் கடந்து யதார்த்தம் என்று பார்த்தால் நீங்கள் இந்திய அளவில் பல அதிகாரிகள், அதாவது இவர்கள் கொண்டாடிய சிபிஐ இயக்குனர் நாகேஸ்வர ராவ், நாகேஸ்வர ராவ் ட்வீட் போடுறார், பார்த்தீங்களான்னு தெரில. ஒரு நேற்று முன்தினம் போடுறார். என்ன போடுறார் தெரியுங்களா? அவர் இந்த பாஜக எவ்வளோ வெற்றி பெறும் என்று அவர் ஒரு லிஸ்ட்டு போடுறார். அவர் C B I director Nageswara Rao.
ம்
B J P in all likelihood may fall short of simple majority election twenty twenty four அவர் போடுறார். சிபிஐ டைரக்டராக இருந்தார். அது யார் ஆட்சியில் இருந்தார்?
பாஜக ஆட்சியில்
பாஜக ஆட்சியில் இருந்தார். அவர் போடுறாரு, லோக்சபா சீட்டில் ஐநூற்றி நாற்பத்தி மூணில் ஃபோர்காஸ்ட் ஃபார் பிஜேபின்னு போட்டு ஒவ்வொரு ஸ்டேட் வைஸ் போடுறாரு. இரநூத்தி இருபத்தி ஏழு கொடுக்குறார். ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், சிபிஐ டைரக்டராக இருந்தார். ஆல் இண்டியா ஃபுல்லாக அவருக்கு கனெக்ஷன் இருக்கும். அவர் போடுறார், நான் போடல. அப்போது இந்த பாஜகவிற்கு என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் என்பது நன்றாக தெரியும். அதாவது இதெல்லாம் வந்து எப்போ எடுத்தாங்கன்னு தெரில, இப்போ போடுறார். உண்மையில் அவர்கள் முந்நூற்றி மூன்று இடங்கள் தொட வேண்டும் என்றால் இந்த முறை முடியாது என்பது தெரிந்த பிறகு அவர்கள் போட்ட திட்டம் தான் நானூறு. அதில் இப்போ வேடிக்கை என்னென்னா, கர்நாடகாவில் பிரிஜ்வல் ரேவண்ணா அந்த சம்பவத்துக்கு அப்புறம் இருபத்தி எட்டு இடங்களில் காங்கிரஸ் குறைஞ்சது ஃபிஃப்டீன் ப்ளஸ், அது டுவெண்ட்டியாக கூட போய் முடியும், எட்டு தான்.
பிரிட்ஜ் பிரிஜ்வல் ரேவண்ணாவுடைய வீடியோ. ஆனால் மெயின்ஸ்ட்ரீம் யாரும் கர்நாடகா இதை பற்றி பேசவே இல்லையே சார்.
நீங்கள் பாருங்கள், வேடிக்கை பாருங்கள். நீங்கள் வெஸ்ட் பெங்காலில் வந்து ஷேக் காலின்னு அந்த சந்தோஷ் காலி, அதில் வந்து அந்த ஷேக்குன்ற அந்த நபர் மீது வந்து பாலியல் வன்புறுத்து வன்புணர்வு செய்தார், பெண்களை எல்லாம் கிராமம் கிராமம் அடைத்து வைத்து கொண்டு ஏமாற்றி நிலத்தை வாங்கினார், செக்ஷுவல் ஸ்கேண்டல் பண்ணார்லாம் குற்றச்சாட்டு.
சந்தோஷ் காளி,
அது இந்தியா ஃபுல்லாக எவ்வளோ மீடியா ட்ரோல் பண்ணாங்க, எத்தனை டிபேட் வச்சாங்க. இந்த பிரிஜ்வல் ரேவண்ணா குறித்து ஆல் இண்டியா மீடியா ஏன் ட்ராவல் பண்ணல, டிபேட் வைக்கல?
ஏன்னா பாஜக கூட்டணியில் இருக்காங்கங்கிற காரணமா?
அதனால் கர்நாடகாவில் கடந்த முறை பாஜக வெற்றி பெற்ற இடங்களை விட இந்த முறை அநியாயத்துக்கு குறையும்
எப்படி பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய அந்த சம்பவம் ஒரு பெரிய பாதிப்பு.
பாதிப்பு. நீங்கள் பாருங்கள் அந்த ஆமாம், ஆக்சுவலாக பிரிஜ்வல் ரேவண்ணா இல்லைன்னா பாதிக்கு பாதி கூட வெற்றி பெற்றிருக்கலாம்.
ம்
பதினான்கு பதினான்கு கூட பிரிச்சிருக்கலாம். காங்கிரஸ் பதினாலு, பாஜக பதினாலு. இந்த முறை இருபது இடங்கள் குறைந்தது காங்கிரஸ் வெற்றி பெறும் என்று நான் கருதுகிறேன். சரிங்களா? அடுத்து பீகார் நாற்பது இடங்கள்
நிதிஷ்குமார் பாஜகவோட இருக்கார்.
பார்த்தீங்களா? அதில் குறைஞ்சது நிதிஷ்குமாரோட பல்ட்டி அடித்து போய் சேர்ந்தால் பாதிக்கு பாதி அங்கே காலி. சமீபத்தில் ஒரு நண்பர் ஒருத்தரை பார்த்தேன், ஒரு மிகப்பெரிய ஹோட்டலில். அவர் சீஃப் ஷெஃப் ஃப்ரம் பீகார். அவர் சொன்ன பிறகு அவர் கூப்பிட்டு பேசணும். அவர் சொன்னார், தெளிவாக சொன்னார், ஆதா ஆதா, பாஜக ஆதா, காங்கிரஸ் ஆதா, ஆதா தானே பாதி பாதி.
பாதி பாதி.
அப்போது அந்த ஊருக்காரர், நான் சொல்லலை. ஸோ அங்கே அவுட்டு. மகாராஷ்டிரா நாற்பத்தி எட்டு குறைந்தது. அங்கே வந்து காங்கிரஸ் மெகா கூட்டணி எல்லாம் சேர்ந்து இருபத்தைந்து இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும் என்கிறார். ஸோ அங்கே வெற்றி பெற்ற அளவு கம்மி. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது இடங்கள் இதில் காலி. நான் சொன்ன கர்நாடகா, பீகார், மகாராஷ்டிரா, இதில் முந்நூற்றி மூணில் ஐம்பது இடம் போச்சுன்னா எவ்வளோச்சு?
மகாராஷ்டிரா முந்நூறில் கிட்டத்தட்ட இரநூத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு.
ஐம்பத்தி மூணு. இது வந்து சராசரியாக நான் எடுக்கிற கணக்கு. இதன் பிறகு மத்திய பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
அங்கெல்லாம் பாஜக ஸ்ட்ராங்காக இருக்காங்களே சார்.
எல்லாமே எடுத்துங்க. ஒரு மூணு மூணு சீட்டு குறைங்க. உத்தரப்பிரதேசத்தில் எண்பதில் போன முறை அறுபத்தி ரெண்டில், இந்த முறை காங்கிரஸ் பதினேழு, அகிலேஷ் யாதவ் கூட்டணி இருக்குது.
எண்பது சீட்டு.
எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே காங்கிரஸ் ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு எல்லாம் கணக்கு போட்டு நான் ரொம்ப குறைக்கல. குஜராத்தில் இருபத்தி ஆறுக்கு இருபத்தி ஆறே கொடுங்களேன், அந்த ஸ்டேட் உங்கள் ஸ்டேட்டே வச்சுங்க. ஆனால் அங்கேயும் அடி விழ போகுது. நீங்கள் மத்திய பிரதேச, ராஜஸ்தான், சத்தீஸ்கரில் மூணு மூணு சீட்டு குறைங்க, மூணு மூணு குறைங்க, ஒன்பது.
சிம்பிள் மெஜாரிட்டியே கஷ்டங்கிறீங்களா பாஜகவுக்கு?
தனி பெரும்பான்மை கட்சியாக பாஜக வரலாம். இரநூத்தி இருபத்தி ஏழு நாகேஸ்வரராவ் கொடுத்துருக்கார். ஆனால் என்ன கேட்டிங்கன்னா டூ ஃபார்ட்டி கிராஸ் பண்ண மாட்டாங்க, இதை விட குறைய போகுது. என்னுடைய தனிப்பட்ட கணிப்பு, மத்திய அரசு அதிகாரிகள், உயர் பதவியில் இருக்கிற அதிகாரிகள் கொடுக்குற அந்த ரிப்போர்ட் படி பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி கிராஸ் பண்ண முடியாது. ஸோ பாஜகவுக்கு இதுதான் யதார்த்தம். ஸோ வந்து ராகுலுக்கு தலைமையில் இருக்கிற காங்கிரஸ் எவ்வளோ ஜெயிக்கும், இந்தியா, அதெல்லாம் விட்டுருங்க.
கூட்டணி ஆட்சியை நோக்கி இந்தியா போகுங்கிறீங்களா?
கூட்டணி ஆட்சி போகிறதா இல்லை பாஜக இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது வெற்றி பெற்ற பிறகு மற்ற கட்சிகளை மிரட்டி நீங்கள் கொண்டு, வெஸ்ட் பெங்காலில் இப்போ போன முறை பத்தொம்பது இடம், அங்கே பத்தொம்பது இடம் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களா?
நேற்று இரவு அந்த ஊர் எம்பி பதிவு போடுறாங்க ட்விட்டரில், அந்த கவர்னர் மீது பாலியல் புகார்.
பாலியல் புகார்,
யோசித்து பாருங்கள், நீங்கள் கர்நாடகாவில் பிரஜ்வல் ரேவண்ணா மீது புகார், அங்கே உத்தரப்பிரதேசத்தில் பிரிஜ்பூஷன் பாலியல் புகார், எல்லா ஒலிம்பிக் வீராங்கனைகள் மல்யுத்த வீராங்கனை எல்லாம் சொன்னாங்க.
ரேவண்ணா பதக்கத்தை தூக்கி எரிச்சாங்க,
அப்புறம் அவங்க பையனுக்கு கொடுக்குறீங்க, கரண் பூஷனுக்கு கொடுக்குறீங்க அந்த தொகுதியை. அப்போது யோசித்து பாருங்கள், பாலியல் புகாரில் குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபர் மீது நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்க முடியாமல் தவிக்கிற கட்சி பாஜக கட்சி. உங்களுக்கு டிசம்பர் மாதமே பாஜகவுடைய மாநில தலைவர் கர்நாடகாவில் புகார் கொடுத்துருக்காங்க. அப்போது அவர் லெட்டர் எழுதுறார், அந்த சீட்டை ஆசன் வந்து கூட்டணி கொடுக்காதீங்க, ஒருவேளை அவருக்கு கொடுத்தீங்கன்னா நம்ம லூஸ் ஆயிரம்னு லெட்டர் எழுதுறார்.
கூட்டணிக்கு போகக்கூடாது, சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு
இது வேறு யாரும் எழுதல, பாஜக தலைவர், மாநில தலைவர்.
பாஜக மாநில தலைவர்.
ஸோ நீங்கள் திரும்ப அவனுக்கு கொடுக்குறீங்க, அவரை கொண்டு வந்து நீங்கள் நின்று முன்னிறுத்தி பிரச்சாரம் செய்கிறார் மோடி அவர்கள். அப்போது அந்த ஊர் மக்கள் என்ன நினைப்பாங்க? ஒன்று. ரெண்டாவது, உத்தரப்பிரதேசத்தில் அவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு சொன்ன பிறகு அந்த தொகுதியில் நீங்கள் அந்த மகனுக்கு கொடுக்குறீங்க. அப்போது அந்த தாக்கூர் ஜாதி, அவர் ஹெவி வெயிட், ஒரு பெரிய எஜுகேஷன் நடத்துகிறாரு, அவரை மீறி அங்கே வேறு யாரும் ஜெயிக்க வைக்க முடியாதுன்னா பாகிஸ்தான் பயப்படுது உங்களை பார்த்து, பங்களாதேஷ் பயப்படுது, மாலத்தீவு பயப்படுது, சைனா பயப்படுது, உக்ரைன் பயப்படுது, புட்டின் ஃபோன் பண்ணால் அடுத்த நிமிஷம் ஃபோன் எடுக்கிறார். உலகமே மோடியை கண்டு பயப்படுது. ஆனால் மோடி கண்டா பிரிஜ்பூஷன் பயப்பட மாட்டார். அவரை மாற்றுறதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை. ஒரு லோக்கல் கேண்டிடேட்டை மாற்றுறதுக்கு தைரியம் இல்லை. ஒரு மத்திய அமைச்சர் கிடையாதுங்க. அந்த மல்யுத்த கூட்டமைப்போட சங்க தலைவராக இருந்து அவர் நீக்கி எஃப்ஐஆர் போட்டுறீங்க. அவர் சீட்டு கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு குறைந்தபட்ச எண்ணம் கூட இல்லைன்னா நீங்கள் என்ன பெரிய தலைவர்? உண்மையிலே காங்கிரஸ் புத்திசாலித்தனமாக இருந்தால் அந்த தொகுதியில் வேறு வேட்பாளர் நின்றிருந்தாலும் கூட அவரை நீக்கிவிட்டு அவருக்கு எதிராக அந்த சாட்சி மாலிக், இந்த மல்யுத்த வீராங்கனையை நிறுத்த வேண்டும். நிறுத்தினால் அது ஒன்று போதும் இந்தியா ஃபுல்லாக நின்று பேசுறது.
ஓகே சார், உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் அங்கே வந்து அமேதி, ரேபரேலி இதெல்லாம் காங்கிரஸ்க்கு ரொம்ப ரொம்ப பாரம்பரியமான தொகுதி. வேட்புமனு முடிய போகிற நாள் அன்னைக்கு வேட்பாளரை அறிவிச்சிருக்காங்க. ரேபரேலியில் வந்து ராகுல் காந்தி அவர்கள் போட்டி போடுறாரு, அமேதியில் வந்து பிரியங்கா காந்தி போட்டி போடுவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அங்கே இன்னொரு வேட்பாளரை அங்கே அறிவிச்சிருக்காங்க.
கிஷோரிலால்
இது எப்படி சார் பார்க்குறீங்க? ஏன் கடைசி கட்ட வரைக்கும் ஒரு இழுபறிக்கு மத்தியில் வந்து அங்கே முடிவு பண்ணியிருக்காங்க?
இல்லை, அது வந்து காங்கிரஸுடைய என்ன செயல் திட்டம் தெரியல, புரிஞ்சிக்க முடியல. ஒரு கடைசி நேரத்தில் அங்கே கொண்டு வந்து நிறுத்த வேண்டிய அவசியம். முன்னாடியே அறிவிச்சிருக்கலாம் ராகுல் காந்தியை, தவறு கிடையாது.
ம்
ரேபரேலி அவங்களுடைய குடும்ப தொகுதி ரெண்டு மூன்று முறை தோற்றுருக்கிறதா கூட இதில் என்ன சூட்சம்னு எனக்கு புரிஞ்சிக்க முடியல.
ஓகே,
ஆனால் ஒரு விஷயத்தில் வந்து கடைசி நேரத்தில் வேறு ஏற வேறு யாரையாவது பாஜக நிறுத்தி ஒரு வலிமையான ஒரு வேட்பாளர் நிறுத்தலாம்னு சொல்லி அதை தவிர்ப்பதற்காக ராகுலை நிறுத்தினாங்களான்னு தெரில. எனக்கு தெரிந்தவரை உத்தரப்பிரதேசமாகட்டும் எங்கே ஆகட்டும் பாஜகவுடைய சரிவு ஆரம்பமாகிவிட்டது. அதை என்கேஷ் பண்ணுற அளவுக்கு ராகுல் காந்தி காங்கிரஸை வலிமைப்படுத்தவில்லை. அந்த குற்றச்சாட்டு நான் வைப்பேன். அதான் முதல்ல சொன்னேன், இந்தியா கூட்டணி வலிமையான கூட்டணின்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லுவேன்.
ஓகே,
காரணம், காங்கிரஸ் அக்ரஸிவாக வந்து செயல்படல. உத்தரப்பிரதேசத்திலே சொல்கிறேனே, இந்த நீங்கள் கேட்டீங்களே, இந்த இடத்தெல்லாம் முன்கூட்டியே வேட்பாளரை அறிவித்திருக்க முடியும். பிரியங்காவும் கொண்டு வந்திருக்கலாம், தவறு கிடையாது, அமேதியில் நிறுத்தியிருக்கலாம். பட் கிஷோர்லால் நிறுத்துகிறாங்க. அதெல்லாம் தாண்டி காங்கிரஸ் எப்படிப்பட்ட அக்ரெசிவாக செயல்பட்டிருக்குன்னா, கடந்த அந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு ஜனவரி மாதம்லாம் போய் வெஸ்ட் பெங்கால்லேருந்து மும்பை நோக்கி கிழக்கு டு மேற்கு போனார்ல, அந்த நடைபயணம் தவிர்த்திருக்க வேண்டும்.
ஆமாம்,
அவர் வேறு ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்கணும். அகில இந்திய அளவில் மோடி ஆட்சி அகற்ற வேண்டும் என்றால் எங்கெல்லாம் காங்கிரஸால் துண்டாடப்பட்ட அந்த காங்கிரஸ் கட்சி பிரிந்து போய் இன்னொரு கட்சி வந்ததோ அந்த தலைவர்களை ஒருங்கிணைச்சிருக்கணும்.
அதை காங்கிரஸ் செய்ய மறந்துட்டாங்க.
அதை விட்டுட்டார், டோட்டலாக விட்டார். ராகுல் காந்தி டோட்டல் வேஸ்ட். அந்த விஷயத்தில் ராகுல் காந்தி அக்ரெசிவாக இருக்கவே இல்லை. அவர் நல்லவராக இருக்கலாம், கன்னிங்னஸ் இல்லாமல் இருக்கலாம், ஒரு மனிதாபிமிக்க தலைவராக கூட இருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் கடந்து அரசியல் நிச்சயமாக வேணும், அதெல்லாம் வேணும்.
அரசியல் இதெல்லாம் வேணுமே சார்.
இதெல்லாம் இதெல்லாம் இந்த குவாலிஃபிகேஷனை தாண்டி ஒரு எதிரி வீழ்த்துவதற்கு என்ன வேண்டுமோ அதை அவர் தயார்படுத்தி கொள்ளாமல் இருந்தால் மிகப்பெரிய துரதிருஷ்டமான விஷயம்.
குறிப்பாக முதல் இரண்டு கட்ட தேர்தல் நடந்து நடந்து முடிஞ்சிருக்கு. மோடியருடைய பேச்சை பார்க்கும்போது நிறைய மிஸ்லீடிங்கான தகவலை சொல்றாரு. குறிப்பாக காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையில் இல்லாத விஷயங்களை எல்லாம் சொல்றாரு. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய தாலியை பறிச்சிருவாங்க, இஸ்லாமியர்களுக்கு அதிக இட இடஒதுக்கீடு கொடுப்பாங்க, ராகுல் காந்திக்கு பாகிஸ்தான் ஆதரவு கொடுக்குறாங்க, இப்படிங்கிற பல விஷயத்துல வந்து ரியாலிட்டி அதெல்லாம் எதுவுமே கிடையாது, பொய் பேசுறாரு அப்படின்னு தான் நம்மளால சொல்ல முடியும். இதையெல்லாம் ஏன் சார் மோடி பேசிக்கிட்டு இருக்காரு?
அதாவது மோடியுடைய பலகீனம் என்ன, பலம் என்னன்றது நமக்கு தெரியும். ராகுல் பிரதமராக பாகிஸ்தான் ஆதரவு, அப்போ என்ன மாதிரி முயற்சி எடுக்கிறார்கள்?
பாகிஸ்தான் ஆதரவு.
நான் கேட்குறேன், பத்து வருஷம் இதெல்லாம் செஞ்சுருக்கேன், அஞ்சு வருஷம் செய்ய போகிறேன், இதை சொல்வதற்கு உங்களுக்கு திராணி இருக்கா?
தேர்தல் ஆணையம் ஏன் சார் ரொம்ப அமைதியா இருக்காங்க? காங்கிரஸ் தரப்புல புகார்லாம் போய்கிட்டு இருக்கிறதாலும் அமைதியா இருக்காங்களே சார் தேர்தல் ஆணையம்.
தேர்தல் ஆணையம் இல்லைங்க, மீடியா அமைதியாக இருக்குங்க. தேர்தல் ஆணையம் எல்லாம் இப்போ சொன்னேன், அதான் சொல்கிறேனே, எல்லாம் மிரட்டப்படுகிற, மிரட்டி வைக்கப்பட்டிருக்கிற ஒரு காட்சி அமைப்பு தான் இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. மற்றபடி நான் என்ன கேட்குறேன், முதலாம் கட்ட தேர்தலில் என்ன சொன்னார்? ராகுல் ஒரு இளவரசர், அவருக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொன்னாரா? ரெண்டாம் கட்ட தேர்தலில் உங்களுக்கு இருக்கிற சொத்தெல்லாம் பிடுங்கி முஸ்லீம் கொடுத்துருவான்னு சொன்னார், தாலி பறிச்சிருவார்.
தாலியை பறிச்சிருவாங்க, ரெண்டு வீடு இருந்தா ஒரு வீடை கொடுத்துருவாங்க, ரெண்டு எருமை மாடு இருந்தா
ஆமாம், அதை விட கொடுமை, ரெண்டு எருமை இருந்தால் ஒரு எருமை பறிக்கப்படும்.
ஒரு
யார் சொல்கிறா? ஒரு பிரதமர் சொல்கிறாருங்க.
குஜராத்தில் பேசுறாரு.
அதுக்கு அழகாக கவிஞர் ஆதவன் தீட்சணி அழகாக கவிதை எழுதியிருந்தார். இரண்டு கால் இருந்தால் ஒரு கால் உடைக்கப்படும், இரண்டு மூக்கு மூக்கில் இரண்டு துளை இருந்தால் ஒரு மூக்கு அடைக்கப்படும், இப்படி கூட சொல்லுங்கன்னார். ராகுலுக்கு பிரச்சாரத்துக்கு பாகிஸ்தான்லேருந்து பணம் வருது. அப்போது எல்லா கட்ட தேர்தலையும் நீங்கள் பாகிஸ்தான், அப்புறம் வந்து எருமை சொத்து பறித்து முஸ்லீம் கொடுத்துருவாங்க, இடஒதுக்கீடு ஒழிஞ்சிடும். நான் கேட்குறேன், உண்மையிலே உங்களுக்கு யார் மீது பயம் இருக்கிறது? என்ன மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது? எந்த எண்ணமும் கிடையாது, எந்த பயமும் இல்லை. நீங்கள் ஆட்சிக்கு வரணும், ஒன்றுமே தெரியாத ஒரு கூட்டமாக அமர்ந்து கொண்டு ஆட்சி புரிய வேண்டும். பிரதமர் மோடி எங்கேயாவது இறங்கி இந்த நீங்கள் இந்த இந்த அறியாமை மக்களுக்கு சொல்லுங்க. அவர் வந்து ஒரு இருபது மந்திரி பெயரை சொல்லி, ராஜ்நாத் சிங் டிபார்ட்மெண்ட், அமித்ஷா எந்த டிபார்ட்மெண்ட், நிர்மலா சீதாராமன் எந்த டிபார்ட்மெண்ட், பியூஷ் கோயல் எந்த டிபார்ட்மெண்ட், அனுராக் தாக்கூர் எந்த டிபார்ட்மெண்ட், நிதின் கட்காரி எந்த டிபார்ட்மெண்ட், இருபது மந்திரி பெயரை சொல்லி வரிசையோடு பெயர் சொல்லி அவங்க டிபார்ட்மெண்ட் பெயரை சொல்லிட்டாருன்னா நான் பிஜேபியில் சேர்ந்துடுறேங்க.
என்ன சார், அது கூட ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு தெரியாதுங்கிறீங்களா
சத்தியமாக தெரியாதுங்க.
சார்? பத்து வருஷமா ஆட்சியில் இருக்கார் சார்.
அதனால தான் சொல்கிறேன், தைரியமாக சொல்ல சொல்லுங்கன்றேன். தெரியாது, ஒன்றுமே தெரியுதான். காங்கிரஸ் எக்ஸ்போஸ் பண்ணல, காங்கிரஸ் சீரியஸ்னஸாக இல்லைன்றேன்னு. இல்லாட்டி இப்படி பேச வராங்க யாரோ ஒரு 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 பிரதமர் பத்து வருஷம் இருந்தார். ரெண்டு எருமையில் ஒரு எருமை உங்களிடம் பறிக்கப்படும் என்றால் அப்போ எருமையை சொல்லி கூட நீங்கள் ஓட்டு வாங்குறீங்கன்னா அப்போ என்ன நான் சொல்கிறேன், காங்கிரஸ் வந்து இது வரைக்கும் எத்தனை வருஷம் ஆட்சி ஆண்டுச்சு? அறுபத்தைந்து ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தது, சரிங்களா?
ஆட்சியமா
பத்தாண்டு காலம் தான் நீங்கள் இருக்க, எழுபத்தஞ்சி வருஷத்தில். அறுபத்தஞ்சு வருஷமாக உங்கள் அப்பா இருப்பார், உங்கள் தாத்தா இருப்பார், உங்கள் பெரியப்பா சித்தப்பா மாமா மச்சான் இருப்பாங்க, என் குடும்பத்தில் சொந்தக்காரங்களா. இது வரைக்கும் மத்திய அரசு காங்கிரஸ் எத்தனை குடும்ப தாலி பறிச்சிருக்கு, எத்தனை வீட்டு சேமிப்பை பறிச்சிருக்கு, எத்தனை வீடை பறித்து முஸ்லீம் கொடுத்துருக்கு, லிஸ்ட்டு போடுங்க. நம்ம தெரியும்ல, இத்தனை வருட காங்கிரஸ் ஆட்சியில், ஐம்பது அறுபது வருட ஆட்சியில் காங்கிரஸ் எத்தனை பேர் தாலியை பறித்திருக்கிறது, எத்தனை பேருடைய குடும்ப சொத்தை பறித்து வேறொரு கொடுத்திருக்கிறது, இல்லை அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. சேமிப்பு, உங்கள் வீட்டு சேமிப்பை எடுத்துக்கொள்வார்கள் என்று சொன்னால் இது காங்கிரஸ் செய்திருக்கிறதா? நமக்கு தெரியல. அப்போ ஏன் போய் சொல்றீங்க? ஏன் போய் சொல்றீங்க? நீங்கள் செய்ய போகிறதும் சொல்ல தெரியல, செஞ்சதும் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
சொல்ல சொல் செஞ்சதையும் சொல்ல முடியல
அப்போது உங்களுடைய மோசடியான திட்டம் என்ன? நீங்கள் ஆட்சிக்கு வாங்க வர கட்டி போங்க, எதுக்கு இப்படி ஒரு கீழ்த்தரமாக?
சார். இப்படி பொய் பிரச்சாரம் பண்றாருன்னா வட இந்திய மக்களை வந்து மோடி முட்டாள்னு நினைக்கிறாரா?
அப்படிதான் நினைக்கிறாரு. முட்டாள்கள், ஜெய் ஸ்ரீராம் ஜெய் காளி, சோத்து உருண்டை போட்டு இந்த கோயிலை காமிச்சா போதும் நினைக்கிறார். ஆனால் இந்த முறை உண்மையிலே அந்த மக்கள், ஒரே ஒரு யூடியூபர், நம்ம இந்தி படிக்கலன்னு வேதனைப்படுறேன், உண்மையிலே இந்தி வந்து ஏன் கற்கவில்லை என்று இப்போது வருத்தப்படுகிறேன்.
துருவ் ராத்தியா
துருவ் ரத்தியால் அந்த மொழியை வந்து அது உணர்ச்சி, இப்போ இங்கிலீஷில் வந்து சப்டைட்டிலோடு வருது, தமிழ்லையும் போட்டு கொடுத்துட்டாங்க.
தமிழ்லையும் வந்துட்டாரு.
ஆனாலும் அந்த இந்தி அவருடைய மொழியில் இந்த மோடியை பற்றி கிழி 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 என்னை கிழித்து கொண்டிருக்கிற அந்த காணொலியை ரசித்து பார்க்க முடியவில்லை என்ற வேதனை எனக்கு இருக்கிறது.
அமித்ஷா எப்போதுமே கான்ஃபிடென்ட்டாக இருப்பார். எந்த அளவுக்கு காங்கிரஸ்க்கு அட்வான்டேஜ் கொடுத்து அவர் பேச மாட்டார். ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்து விட்டால் வந்து தினமும் ஒரு பிரதமர் இருப்பாங்க, ஸ்டாலின் பிரதமர் ஆவார், மம்தா பிரதமர் ஆயிடுவாங்க, ஏதாவது நாள் பேலன்ஸ் இருந்தால் அந்த நாளில் வந்து ராகுல் காந்தி பிரதமர் ஆவார் அப்படிங்கிற லெவலுக்கு அமித்ஷா இறங்கிட்டார். அமித்ஷா அப்படி எப்போதுமே பேசவே மாட்டார், கான்ஃபிடென்ட்டாக தான் அவர் பேசுவார். அவரே எப்படி பேசுறாரு அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியாவில் ஏதோ ஒரு சமிக்கை வந்துருச்சோங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை சார்?
கான்ஃபிடென்ட்லாம் இல்லைங்க, எல்லாமே வந்து ஒரு மோசடியான திட்டம் தானே. அதாவது நீங்கள் ஆரம்ப காலத்துலேருந்து ஏன் வந்து சூரத், குஜராத்தில் சூரத்தில் ஒரு வேட்பாளரை வாபஸ் வாங்க வச்சாங்க, சரிங்களா?
ஆமாம், இல்லை தள்ளுபடி பண்ணாங்க
ஆமாம், அது தள்ளுபடி பண்ணாங்க. அப்புறம் மத்திய பிரதேச மத்திய பிரதேச வாபஸ் வாங்கி கட்சியில் சேர்த்தாங்க.
இந்தூரில் வா
நான் கேட்குறேன், உண்மையிலே உங்களுக்கு திராணி இருந்தால் பாஜக நானூறு இடங்கள் இப்படி இல்லாமல் அவன் ஜெயிப்பீங்க. அவர் கான்ஃபிடன்ட் இருக்கா? எல்லா ஸ்ட்ராட்டஜியும் பார்க்குறவர் அமித்ஷா.
அமித்ஷா தான்.
இந்த வேலையெல்லாம் யார் பார்க்குறா?
அமித்ஷா.
அப்புறம் அவருக்கு எங்கே கான்ஃபிடன்ஸ் இருக்குது? ஒன்றுமே கிடையாது. காங்கிரஸ் கட்சியை நிர்மூலமாக்க வேண்டும். ஐம்பத்தி ரெண்டு இடங்கள் இருந்தது, அது எப்படியாவது எழுபத்தஞ்சி எண்பது இடம் தான் ஜெயிக்கும்னு நினச்சிட்டு இருந்தீங்க. அது நூற்றி இருபது வருதா நூற்றி முப்பது வருதான்னு தெரியாது. ராகுல் காந்தி அழகாக சொல்லியிருக்கார், நாங்கள் நூற்றி ஐம்பது இடங்களுக்கு மேலே கூட வெற்றி பெறுவோம், ஆட்சி பிடித்து விடுன்ற பயம் மோடி கண்கள் தெரிகிறது, அமித்ஷா கண்கள் தெரிகிறது. இன்னும் போக போக அமித்ஷா மோடி இரண்டு பேரும் கண்ணீர் வடிக்க போகிறார்கள் சொன்னார். அது உண்மையாக பொய்யானதான் விட்டுறேன். உண்மையிலே பாஜக ஏதாவது மக்களுக்காக செய்ய வேண்டும், மக்கள் மத்தியில் ஒரு பாஜக ஒரு நல்ல கட்சியாக வர வேண்டும் என்ற எண்ணம் இருந்திருந்தால் தமிழ்நாட்டில் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது அந்த கொடுத்த தொகை என்ன? சரி, தேர்தல் முடிஞ்ச பிறகு அறிவிச்சிங்களே, அதில் ஏதாவது உண்மை, அதில் ஏதாவது இருக்கா? கர்நாடகாவுக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி நானூற்றி தொண்ணூற்றி நாலு கோடி கொடுக்குறீங்க வறட்சி நிவாரண நிதி.
வறட்சி நிவாரண நிதியாக
கேட்ட தொகைக்கு விடுவிக்கிற நானூற்றி தொண்ணூற்றி எட்டு கோடியில் மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு கோடியில் மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நான்கு கோடி, வெறும் நாற்பத்தி நாலு கோடியை வச்சுக்கிட்டு மீதி ரிலீஸ் பண்ணுறீங்க. இங்கே ஒதுக்குறது அறுநூறு கோடி, ரிலீஸ் பண்ணுறது இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி. எத்தனை மோசடி! தமிழ்நாடு மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்களா? உங்களுக்கு பத்து பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் வருது, அந்த மக்கள் மீது கூட உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இல்லையா? அப்போ எப்படி கட்சி வளரும்? நீ எதோ கோயிலை கட்டணும், ஜெய்காளின்னு சொல்லணும், கச்சத்தீவை சொல்லணும், காங்கிரஸை குறை சொல்லணும், வேறு ஒன்றுமே தெரியாதுங்க அவருக்கு.
ஜெய் ஸ்ரீராம்.
அதான் சொன்னேன், பிரதமருக்கு இந்த நாட்டு மீதும் நாட்டின் மக்கள் மீதும் ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை தெரிந்திருந்தால் அவர் இப்படி செயல்பட்டிருக்க மாட்டார், இப்படி பேசியிருக்க மாட்டார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இப்படி ஒரு காட்சி நாட்டில் நடக்குமா என்று எனக்கு தெரியாது.
ம்
ஒருவேளை இரநூத்தி இருபது சீட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சிங்கிள் லார்ஜஸ்ட்டு சிங்கிள் மெஜாரிட்டி வருவதற்கு முடியாமல் சிங்கிள் லார்ஜஸ்ட்டு பார்ட்டியாக வராங்க. இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பிடிக்கல, ஆட்சி பிடிப்பதற்கு அவங்களுக்கு என்ன வேணால் சதிராட்டங்கள் தகிடுதத்தங்கள் செய்வாங்க.
பிரதமர் மோடி பிரதமர் இல்லாமல் ஒரு நூறு நாட்கள் எப்படி இருக்க போகிறார் என்ற காட்சியை இந்திய நாடு பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்.
Okay sir. Tamil Nadu பாஜகவில் நிதி முறைகேடு நிறைய நடந்திருக்கு. குறிப்பாக இந்த பூத் கமிட்டிக்கு கொடுத்த பணத்தில் ஏகப்பட்ட முறைகேடு நடந்திருக்கு. இன்னும் பல பூத் கமிட்டிக்கு பணம் போகவே இல்லை. தனி செல்வாக்கு பணபலம் உள்ள வேட்பாளர்கள் நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. அது கூட கணக்கு வழக்கு இல்லாமல் அவங்களே கூட பணத்தை பதுக்கி கொண்டார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு நிறைய இருக்கு. என்ன சார் நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாடு பாஜகக்குள்ள? ஐஆர் மஹாலில் ஏதோ மீட்டிங் நடப்பதாக இருந்தது, அதையும் வேற ரத்து பண்ணியிருக்காங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு? உள்ளார ஏதோ அனலா இருக்காமே தமிழ்நாடு பாஜகக்குள்ள.
பாஜகவுக்கு பெரும் பணம் வந்தது. கிட்டத்தட்ட பத்தொன்பது தொகுதி நேரடியாக போட்டி.
ஆமாம்,
அவங்க எல்லா இடத்துலையும் பூத் கமிட்டிக்கு பணம் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய் இன்ட்டு பன்னெண்டரை கோடி ரூபாய் பூத் கமிட்டிக்கு மட்டும் ஒரு தொகுதிக்கு ஒரு தொகுதிக்கு ஒதுக்கினார்கள்.
ஒரு தொகுதிக்கு
அதன் பிறகு பணம் கொடுத்தது அவங்க ரொம்ப கம்மி, சொற்ப தொகுதி தான், அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமாக. நயினார் மட்டும்தான் முழுசாக கொடுத்தார். மற்றபடி கூட்டணி கட்சிகள் கொடுத்தார்கள். ஓபிஎஸ் கொடுத்தார், டிடிவி கொடுக்கல, அப்புறம் தேவநாதன் யாதவ் கொடுத்தார், ஏசிஎஸ் கொடுத்தாரு, அப்புறம் திருச்சியில் அவங்க கொடுத்தாங்க.
தேவநாதன், ஏசிஎஸ்.
எனக்கு என்னென்னா, இவர்கள் கொடுத்த பணத்தை போய் கையாள எந்த திராவிட கட்சி, திராவிட கட்சி தான் இந்த பணம் கொடுக்குற மைக்ரோ மெக்கானிசத்தை அறிமுகப்படுத்தினாங்க.
ஆமாம்,
அவங்க கூட இப்படி போஸ்ட் அடித்து சட்டையை கிழிச்சு போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்ததில்லை. வழிமறித்து அடித்து கொண்டு அப்புறம் போய் பேங்க்குக்கு போகிறவங்க போய் வழிமறித்து அந்த பணத்தை கொடு பிடுங்குறதெல்லாம் வந்து காட்சியெல்லாம் எனக்கு தெரிந்து பார்க்கவே இல்லை.
திராவிட கட்சிகள் நடக்கலை,
அப்போ யோசித்து பாருங்கள் இந்த கட்சியோட நிலைமை. என்ன சொல்கிறாரு? நேர்மை, நேர்மையின் அப்படியே தியாக உருவமாக காட்சியளிக்கிற அண்ணாமலை, எங்கள் கட்சி இப்படி மற்ற கட்சிகள் மாதிரி இல்லைன்னாரு. மாநில தலைவர் தானே. எங்கேயாவது மதுரை சிவகங்கையில் போஸ்ட் அடித்தான், மதுரையில் போஸ்ட் அடித்தான், இங்கே துறைப்பக்கத்தில் ரெண்டு கம்ப்ளைண்ட், பல இடங்களில் புகாராக இருக்கிறது, பல பத்திரிகைகள் செய்தியாக வந்திருக்கு, கொட்டை இடத்துல வந்திருக்கு.
செய்தியாக இருக்கு.
அப்போது இந்த பணத்தை டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறதுலே கொள்ளை அடிக்கிற கட்சி எந்த கட்சி? நீ எந்த க காஞ்சிபுரத்தில் யாரை எந்த ரவுடியை வச்சு பணம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு தயாராக இருந்தீங்க? அதெல்லாம் இங்கே கேவலமாக இருக்குங்க. நீங்கள் நான் எந்த கட்சி நான் உயர்ந்த கட்சின்னு சொல்ல, திமுக மீது குற்றச்சாட்டு இருக்குது, அதிமுக இருக்குது, அந்த கட்சிகளுக்கு மாற்று கட்சி, நாங்கள் வேறு புனிதமான கட்சி, நீதி நேர்மை நியாயம்னு வந்தீங்கல்ல, உங்களோட கட்சியோட அவலத்தை நாட்டு மக்கள் பார்த்து கொண்டார். தமிழ்நாட்டில் நீங்கள் பாருங்கள், எந்த இடத்துல பேட்டி, இப்போ கூட பேட்டி எடுக்கிறாங்க டிவியில், யூடியூபர்ஸ் பேட்டி எடுக்கிறாங்க, ஏன் நீங்கள் மோடிக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறீங்க? எண்பதுலேருந்து எண்பத்தைந்து பதினைந்து சதவீதம் தான் உங்களுக்கு ஆதரவு. எண்பத்தைந்து சதவீத மக்கள் எப்படி கரிச்சு கொட்டுறாங்க. நேற்று ஒரு ரெண்டு மூணு வீடியோ கிளிப்பிங்ஸ் பார்த்தேன் வாட்ஸ்அப்பில், யூடியூப் எடுத்திருக்காங்க, ரெண்டு மூணு சேனல்கள். எந்த அளவுக்கு மக்கள் கோபமாக இருக்கிறாங்க. அப்போது தமிழ்நாடு மக்கள் பாஜகவை எப்படி புரிந்து வைத்திருக்கிறார்கள் அதை கூட உணராமல் நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க. அதாவது ரவுடி, கஞ்சா வியாபாரி மற்ற கட்சியில் இருக்கிறான், எங்கள் கட்சியில் இருப்பான்னு சொல்லுங்கள், அது நியாயம். ஆனால் மற்ற கட்சியில் இருக்கிறான் இருக்கிறான்னு சொன்னீங்களா, உங்கள் கட்சியில் சேர்த்தீங்களே. அழகாக சொன்னார் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் நினைக்கிறேன், ஒரு போலீஸ் அதிகாரி வந்தால் ரவுடிகளை ஒழிப்பார். ஒரு ஸ்டேஷனில் ஒரு டிஸ்ட்ரிக்டில் இன்சார்ஜாக இருந்தார்னா ரவுடிகளை ஒழிப்பார்.
ரவுடிகளை ஒழிப்பார்.
ஆனால் கர்நாடகாவிலிருந்து வந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர் தன் கட்சியில் சேர்த்து கொண்டிருக்கிறார். அந்த அளவுக்கு இழிவான செயல்களை செய்கிற நபர்களை கட்சியில் சேர்த்த பெருமை, தக இந்த பண விவகாரத்தில் போடுற தகராறு, இதுக்கெல்லாம் ஒரு நாளாவது பதில் சொல்லணும்.
கொடைக்கானல் இருக்கார் சார்.
கொடைக்கானல் இருக்கிறது பற்றி தப்பு கிடையாது, பதில் சொல்லணும்.
Okay sir.
பத்திரிகையாளர் சந்தித்து பதில் சொல்லணும்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். தமிழ்நாடு அரசியல் தொடங்கி இந்திய இந்திய அரசியல் வரைக்கும் பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப விரிவாக பதில் சொல்லியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி குபேந்திரன் சார்.